Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிறது ஒரு ஈரல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கோழியோட ஈரல் வச்சு எப்படி கிரேவி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். இந்த ஈரலை நீங்கள் கண்டிப்பாக வாரத்தில் 2 நாள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதில் அயன் சத்தும் B12 ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போ ரத்தத்தோட அளவு கம்மியாக இருக்கிறவங்க கண்டிப்பாக இதை வாரத்தில் 2 வாட்டியாவது கண்டிப்பாக செஞ்சு சாப்பிடுங்க. இதை சாப்பிட்றதுனால கண்டிப்பாக நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி கூடுதலாக கிடைக்கும். முக்கியமாக சின்ன பசங்களுக்கு இதை அடிக்கடி செஞ்சு கொடுங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ இந்த ஈரல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு கடாயில் 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நீங்கள் இதுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டாலும் ரொம்ப நல்லது. நான் இன்றைக்கி சாதாரண ரீஃபைண்ட் ஆயில் தான் சேர்த்துருக்கேன். இப்போ இது எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா 1 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 1 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. இதில் கரம் மசாலா ஐட்டங்கள் எதுவுமே நம்ம சேர்க்க வேண்டாம். இப்போ இந்த ரெண்டுமே நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நான் பெரிய அளவில் 2 சைஸ் வெங்காயத்தில் கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதை ஒரு வாட்டி இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இந்த ஈரலுக்கு கருவேப்பிலை கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, அதோட வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த ஃப்ளேவர். இது கூட அந்த வெங்காயம் வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். நமக்கு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. இதோட கலர் நல்லா மாறி வரணும். அப்போ தான் நமக்கு கிரேவியும் நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா வதங்கி வர்றதுக்காக மூடி போட்டு ஒரு 3 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அப்போ தான் நல்லா வதங்கி வரும். இப்போ ஒரு 3 நிமிஷம் கழித்து இந்த மாதிரி நல்லா ப்ரௌன் ஆகி நமக்கு வெந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு வெந்தாதான் நமக்கு கிரேவி நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இப்போ இதை ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு இப்போ இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க தக்காளி இதில் சேர்த்துக்கலாம். நான் ஒரே ஒரு தக்காளி மட்டும் சேர்த்துருக்கேன். தக்காளி வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிடலாம். இதுக்கு வெங்காயம் மட்டுமே நமக்கு போதும், தக்காளி சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. நான் ஒரே ஒரு தக்காளி மட்டும் அரைச்சி சேர்த்துருக்கேன். இப்போ இந்த தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை நமக்கு நல்லா போகணும். அந்தளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தக்காளி இதோட பச்சை வாசனைலாம் போகணும் நல்லா நமக்கு. அதில் ஒரு 2-3 நிமிஷமாக நல்லா வதக்கி விடணும். இதுக்கு நம்ம மூடி போட்டு ஒரு 2-3 நிமிஷம் அப்படியே மூடி விட்டுடலாம். இப்போ ஒரு 3 நிமிஷத்தில் நல்லா நமக்கு தக்காளியும் நல்லா வெந்து வந்திருக்கு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட வாசனையும் நமக்கு போயிட்டுருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விடுங்க. இப்போ இது நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்க ஈரலை இதில் சேர்த்துக்கலாம். நான் 1/2 கிலோ அளவுக்கு இன்றைக்கி ஈரல் எடுத்திருக்கேன். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க.
இப்போ இது எல்லாமே நல்லா அந்த வெங்காயத்தோட நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். அந்தளவு கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு இப்போ இதில் உடனே நம்ம வந்து மசாலா சேர்க்கக்கூடாது. இது ஒரு 2 நிமிஷமாவது இந்த எண்ணெயில் நல்லா வதங்கி வரணும். அதுக்கு நம்ம மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே வதக்கி விட்டுடலாம். இந்த ஈரலோட நிறம் எல்லாமே நமக்கு நல்லா மாறி வரணும். இப்போ பாருங்கள், நம்ம ஃபஸ்ட்டு நம்ம சேர்த்ததுக்கும் இப்போவும் நல்லா கலர் மாறி வந்திருக்கு. ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி வதக்கி விட்டதுக்கு அப்புறமா இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம மசாலா எல்லாம் சேர்த்துக்கலாம். இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அப்புறமா காரத்துக்கு 1 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே 1லேருந்து 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்திங்கன்னா 1.5 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். வாசனைக்கு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம ஏற்கனவே வெங்காயம் வதக்குறதுக்கும் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் கொஞ்சமாக பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மசாலாவில் எல்லாமே நல்லா கலந்து வரணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா இந்த ஈரல் நமக்கு வெந்து வர அளவுக்கு 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இதுக்கு தண்ணி நமக்கு ஜாஸ்தி செய்ய வேண்டாம், நம்ம ட்ரையாக தான் செய்ய போகிறோம். அதனால் 1 கப் அளவுக்கு சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இந்த மாதிரி கொதிச்சு வரும்போது மூடி போட்டு வேக விட்டுருங்க. இது ஒரு 20 நிமிஷமாவது ஆகும் நமக்கு நல்லா வெந்து வர்றதுக்கு. இப்போ ஒரு 10 நிமிஷம் கழித்து நான் எடுத்து பார்க்குறேன். இந்த அளவுக்கு நமக்கு பாதி அளவுக்கு வெந்து வந்திருக்கு. தண்ணியும் நமக்கு எக்ஸ்ட்ராவே இருக்குது. இன்னும் நமக்கு நல்லா வெந்து வரணும். இந்த தண்ணிலாம் நல்லா ட்ரை ஆகி வரணும். அந்த அளவுக்கு நம்ம கொதிக்க விடணும். திரும்பவும் மூடி போட்டு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் நல்லா வேக விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நமக்கு மொத்தத்தில் 20 நிமிஷம் ஆயிருக்கு. இது நல்லா வெந்து வர்றதுக்கு. தண்ணியும் நமக்கு அதில் இல்லை, எல்லாமே நல்லா ட்ரை ஆகி மசாலா நல்லா ரெடியாகி வந்திருக்கு. இப்போ இது கூட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் இது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம மிளகாத்தூளும் கம்மியாக தான் சேர்த்துருக்கோம். இதில் மிளகுத்தூளோட ஃப்ளேவர் தான் ஜாஸ்தி இருக்கணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதில் 1லேருந்து 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம். மிளகுத்தூள் சேர்த்ததுக்கப்புறமா ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது. லைட்டாக இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு கடைசியாக இறக்கும்போது கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க, நமக்கு சூப்பரான ஈரல் மசாலா ரெடி ஆகிடுச்சு. இது கண்டிப்பாக சாப்பாட்டில் நீங்கள் அடிக்கடி சேர்த்துக்கோங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்கள் chicken செஞ்சு சாப்பிட்றதுக்கு பதிலாக இதே மாதிரி ஈரல், மட்டன் ஈரல் இதை மாதிரிலாம் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நோய் எதிர்ப்பு சக்தி நமக்கு கூடுதலாக கிடைக்கும். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.